நடிகரும் என்னுடைய கணவருமாகிய Surya அவர்களையே நான் பயமுறுத்தி ஓட விடுவேன். லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் யார் தெரியுமா என்று பல விடயங்களை மனம் திறந்து உண்மைகளை மேடையில் கூறியிருக்கின்றார் நடிகை jyothika. மீண்டும் கதாநாயகியாக களமிறங்கியிருக்கும் jyothika அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கும் திரைப்படத்தின் பெயர்தான் magalir mattum. இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்றைய தினம் மேடையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மேடையில் ஏறிய jyothika அவர்கள் பலருக்கும் தெரியாத பல விடயங்களை மேடையில் கூறி தீர்த்தார். இந்த திரைப்படமே பெண்ணின் மகிமையை பற்றி பேசும் திரைப்படமாக அமைந்திருக்கின்றது. பெண்கள் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் தினமும் பல தோசைகளை சுட்டுக் கொடுத்திருக்கின்றார்கள். இருப்பினும் அந்த பெண்ணுக்கு யாரும் உதவி செய்ததில்லை, ஒரு தோசை கூட சுட்டுக் கொடுத்ததில்லை என்று இந்த magalir mattum திரைப்படத்தின் டீசரில் கூறப்பட்டிருக்கும். அதற்கிணங்க jyothika அவர்கள் கூறியிருப்பார், நான் இன்று வரை என் வீட்டில் Suryaவுக்கு ஒரே ஒரு முறைதான் தோசை சுட்டுக் கொடுத்திருக்கின்றேன், அதுவும் ஏனோ தானோ ஒன்றுதான் சுட்டுக் கொடுத்திருக்கின்றேன். இன்றும் கூட நான் காப்பி போட்டுவிட்டு அதை கொடுப்பதற்காக குழந்தைகளையும் Suryaவையும் தேடினால் அவர்கள் பயந்து ஏதோ ஒரு திசையில் ஓடிக்கொண்டிருப்பார்கள் என்று கூறி அனைவரையும் ஒரு கணம் சிரிக்க வைத்து நெகிழ வைத்தார். அது மட்டுமல்லாமல் இந்த திரைப்படத்தில் கதாநாயகி நானாக இருக்கலாம், இருப்பினும் லேடி சூப்பர் ஸ்டார் என்றால் உண்மையிலேயே அதற்கு சரியாக பொருந்துபவர் ஒரே ஒருவர்தான், சரண்யா பொன்வண்ணன். இவரிடம் பல திறமைகள் இருக்கின்றது, இன்றும் பலருக்கு தெரியாமல் பல திறமைகள் புதைந்திருக்கின்றது என்று மேடையில் கூறினார். பொறுத்திருந்து பார்ப்போம், பெண்ணியம் பேசும் இந்த திரைப்படம் எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்பதை திரையரங்குகளில் சென்று நேரில் பார்ப்போம். இதுபோன்ற தமிழ் சினிமா செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.